Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரி தேவாத்தம்மன் கோவிலில் நாக சதுர்த்தி விழா. ஏராளமான பெண்கள் பங்கேற்று புற்றுக்கு பால் ஊற்றி அம்மனை வழிபட்டு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த தேவாத்தம்மன் நகரில் பழமை வாய்ந்த அருள்மிகு தேவாத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நாக சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு அம்மனுக்காக விரதமிருந்து மஞ்சள் ஆடை அணிந்து வந்த பெண்கள் கோவிலின் பின்புறம் சுயம்புவாக அமைந்த புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் பூசி சிறப்பு வழிபாடு நடத்தினர். பின்னர் பால் மற்றும் முட்டையை புற்றில் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து மலர் அலங்காரத்தில் ஊஞ்சலில் கம்பீரமாக வீற்றிருந்த தேவாத்தம்மன் தாயாருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பொன்னேரி சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டு சென்றனர். விழா ஏற்பாடுகளை கோவில் பூசாரி காஞ்சனா தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.